வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கும் இனிமே பார்க்க போகிற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Kitchen Claps சேனலில் நான் இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோவில் எங்கள் பாப்பாவுக்கு நாங்கள் கிஃப்ட்டு கொடுத்ததை பற்றி போட்டிருக்கேன். அதில் நான் வந்து எத்தனை கிஃப்ட்டு கொடுத்துருந்தேன், என்னென்ன கிஃப்ட்டு இருக்கும் அப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வாங்க அந்த கிஃப்டெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். அதே சமயம் நாங்கள் எத்தனை கிஃப்ட்டு எங்கள் பாப்பாவுக்கு கொடுத்தோம் அப்படிங்கிறதையும் இதில் பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க எத்தனை கிஃப்ட்டு அவள் நாங்கள் ஒளிச்சு வச்சதை கண்டுபிடிச்சி எடுத்தா அப்படின்ட்டு. அதுலேயே நீங்கள் கவுண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நாங்கள் எத்தனை கிஃப்ட்டு அவளுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. ஒருவேளை நாங்கள் இதுக்கு முன்னாடி கிஃப்ட்டு ஒளிய வச்ச வீடியோ நீங்கள் பார்த்துருக்காட்டி அதுக்கான லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறமோ இல்லை அதை பார்த்துட்டும் கூட இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ரொம்பலாம் இல்லை, ஒரே ஒரு வீடியோக்கு முன்னாடி தான் நான் இந்த வீடியோ போட்டிருப்பேன். இப்போ வந்து எங்கள் பாப்பாவும் தம்பி பையனும் சேர்ந்து ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டாகவே வந்தது என்னென்னா உண்டியல் வந்திருக்கு. இந்த உண்டியல் வந்து நான் வந்து அமேசானில் தான் போட்டேன். எல்லாமே ஆன்லைன் ஷாப்பிங் தான் பண்ணியிருக்கோம். இந்த உண்டியல் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக ஒரு நுணுக்கமாக மரத்தில் செஞ்சுருக்காங்க. வேலைப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சு. அந்த உண்டியல் அழகாக இருந்தது. பின்னாடி லாக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நம்ம வேணா பூட்டு போட்டுட்டு பூட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி இருந்தது. அந்த உண்டியலில் எங்கள் பாப்பா பணம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டா. இப்போ அடுத்ததாக ரெண்டாவது கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து அவள் வந்து ஆர்வமாக அந்த நெட்லெல்லாம் பார்த்துட்டு இருந்தா. ஒரு டாய் வேணும்னா அவங்க சர்ச் பண்ணி பார்ப்பாங்க இல்லையா செல்லில், அது மாதிரி பார்த்துட்டு அவள் ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு ஒரு கிஃப்ட்டு. அவளுக்கே தெரியாமல் நான் இதை ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மினி கேமரா. இது வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு கூட கிஃப்ட் வாங்கி கொடுத்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்பவே நல்லாவும் குவாலிட்டியாகவும் இருக்குது. இது கூடவே சார்ஜரும் கொடுத்துருக்காங்க, நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். ஆரம்ப காலத்தில் நமக்கு கேமரா மொபைல் வந்தப்போ நம்ம ஃபோட்டோ எடுத்து அதில் பார்ப்போம் இல்லையா, அது மாதிரி நல்லா இருந்தது அந்த கேமராவும். ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்து கூட நாங்கள் பார்த்தோம், நல்லா கிளியராக இருந்தது. அதுக்கப்புறம் மூணாவது கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணுறா.
இந்த கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பல்லாங்குழி. பல்லாங்குழி கூட வந்த அந்த காயின்ஸ் அந்த உள்ள குழிக்குள்ளே போட்டு எடுக்கிறது வந்து அவ்வளோ அழகாக தொடுறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்து இதை கெவ்வை அப்படின்னு சொல்லுவோம், கெவ்வலுன்னு சொல்லுவோம். விளையாடுறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. ரெண்டு பேருமே விளையாண்டுட்டு இருந்தாங்க, குழிக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேர் ஆடுற இந்த பல்லாங்குழி ஆடுறதுக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது அவங்களுக்கும் அவ்வளோ சந்தோஷம். இது நான் சின்ன வயசில் விளையாண்டது அப்படிங்கிறதுனால எனக்கும் பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பழைய நினைவெல்லாம் வந்துட்டு இருந்தது. இப்போ எத்தனை பேர் இந்த மாதிரி பல்லாங்குழி விளையாடுறீங்க, எத்தனை பேர் வீட்டில் பல்லாங்குழி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக அவள் பிரிக்கிற கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கெல்லாம் பேர் என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. எல்லாம் இவ வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தா. இவளுக்கு ஏதாச்சும் வேணும்னாக்கா என்னோடய மொபைலில் சேவ் பண்ணி வைப்பா. அது மாதிரி இதுவும் அவளுக்கு தெரியாமல் நான் போட்ட ஒரு கிஃப்ட் தான். ஃபுல்லாகவே அந்த பேப்பர் எல்லாமே பிளாக்கில் இருக்குது. அதுக்குன்னு ஒரு லெட் அவங்க சின்னதாக கொடுத்துருக்காங்க. அது லெட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன குச்சி. அந்த குச்சியில் வச்சு அந்த பிளாக் கலரில் இருக்கிறதுல நம்ம எழுதுனாக்கா உள்ளே வந்து அந்த கலராக பெயிண்ட் கொடுத்துருப்பாங்களாட்டிருக்கு. அந்த பிளாக்கில் எழுதுகிறப்போ உள்ளே அந்த பெயிண்ட் கலருக்கு அந்த எழுதுகிற எழுத்தெல்லாம் அப்படியே கலர் கலராக தெரியுது. இவங்க விளையாடுறாங்களோ இல்லையோ, இவங்களுக்கு வாங்கி கொடுத்ததில் நான் கொஞ்சம் விளையாண்டு பார்த்தேன். எனக்கு வந்து சின்னதுலேருந்தே யாருக்காச்சும் கிஃப்ட்டு பண்ணுறது, சர்ப்ரைஸ் பண்ணுறது கொஞ்சம் பிடிக்கும். அதே மாதிரி தான் எங்கள் பாப்பாவும் இருக்கா. யாருக்காச்சும் பர்த்டேனாக்கா அவள் கையால் செஞ்ச கிராஃப்ட்டு, இல்லை அவள் ப அவளே வரைஞ்ச ட்ராயிங்கு, பெயிண்டிங்கு எது பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று பார்த்தாக்கா அதில் பெயிண்ட் அடிக்கிறது, அந்த மாதிரி தான் விளையாண்டுட்டு இருப்பாள். பொதுவாக குழந்தைங்க எல்லாருமே இந்த பெயிண்டிங் விஷயத்தில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அந்த பிளாக் கலரில் அப்படியே எழுதுறா. உள்ளே இருக்கிற அந்த கலர் வந்து வெளியே அப்படியே தெரிய ஆரம்பிக்கிறது. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா கலர் கலராக இருந்தது. இந்த மாதிரி டிராயிங் சம்மந்தப்பட்டது எது வாங்கி கொடுத்தாலும் எங்கள் பாப்பா கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுவா. நாம் கிஃப்ட்டு கொடுக்கறது பெருசில்லை, அந்த கிஃப்ட்டு வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும். அதே மாதிரி அந்த கிஃப்ட் அவங்க யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கணும். அது மாதிரி யோசித்து தான் நான் இந்த கிஃப்டெல்லாம் அவளுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ வந்து அடுத்த கிஃப்ட்டு பிரிக்க ஆரம்பிக்கிறா. இந்த கிஃப்ட்டை பார்த்ததுமே ரிசா ஹாப்பி அண்ணாச்சி. அவளுக்கு இந்த கிஃப்ட்டு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சொல்லப்போனால் நான் கொடுத்த ஒவ்வொரு கிஃப்ட்டுமே அவளுக்கு ரொம்பவே பிடிச்ச சர்ப்ரைஸாக தான் இருந்தது. இது வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கலர் கலராக நம்ம கட்டிக்கிற வாட்சு. அந்த வாரம் மேலே அந்த வாட்ச் போடுற இடத்துல இருக்கிற இதுவும் மாற்றிக்கலாம், நம்ம ஈஸியாக நம்ம எடுத்துகிட்டு மாட்டுற மாதிரி நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா ஏதாச்சும் ஒரு கிஃப்ட்டு நீ செலக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஹரிக்கிட்ட சொல்லவும் அவன் ஒன்று எடுத்து கொடுத்தான். அதனால் சரி அதை பிரிக்கிறேன் அப்படின்ட்டு ரிசா பிரிக்க ஆரம்பித்தா.
இந்த கிஃப்ட்டில் மட்டும்தான் எங்கள் பாப்பா கொஞ்சம் கடுப்பானா. அந்த பக்கம் அவங்க பிரிக்கிறப்பவே இந்த பக்கம் பாருங்கள் அப்பா என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு அந்த பென்சிலை வச்சு ரொம்ப ஓரமாக கொஞ்சமாக சும்மா ஆசைக்கு எழுதி பார்க்குறாரு. முன்னாடியெல்லாம் நல்லா எழுதுனாக்கா பாப்பா ஏதாச்சும் கத்துவா அப்படின்ட்டு அவரோட ஆசைக்குன்ட்டு அவர் கொஞ்சமாக அப்படியே எழுதி பார்க்குறாரு. நல்லா இருந்தது அந்த கிஃப்ட்டு உண்மையாலுமே. அப்படி என்ன கிஃப்ட்டு, எதனால் அவள் கடுப்பானா அப்படின்ட்டு இந்த கிஃப்ட்டை அவள் பிரித்ததும் உங்களுக்கே கண்டிப்பாக தெரியும். இதில் கடுப்பாகலாம் ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் குழந்தைங்க அப்படி தான் பண்ணுவாங்க. இருந்தாலும் நல்லது அவங்களுக்கு நாம தானே எடுத்து சொல்லணும், கற்றுக் கொடுக்கணும். அதுக்காக தான் நாங்கள் சின்ன வயசில் விளையாண்ட ஒரு விளையாட்டு சம்மந்தப்பட்ட ஒன்று தான் இது. அது வேறு எதுவும் இல்லை, ஸ்கிப்பிங் கயிறு. அது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஸ்கிப்பிங் கயிறு பார்த்ததுக்கப்புறம் தான் அவள் கொஞ்சம் கடுப்பானா. அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து சொல்லவும் புரிஞ்சுக்கிட்டா. இதில் தினமும் ஒரு பத்து டைமாச்சும் ஸ்கிப்பிங் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்து வச்சுட்டு திரும்பவும் இன்னொரு கிஃப்ட்டை பிரிக்க ஆரம்பித்தா. இந்த கிஃப்ட்டை அவங்க பிரிக்கிறப்பவே நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஒரு சிலர் நீங்கள் நினைக்கலாம், நான் யூடியூபராக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் வீடியோக்காக இந்த கிஃப்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு கூட நினைக்கலாம். கண்டிப்பாக அது உண்மை இல்லை. உண்மை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் பாப்பா பிறந்தப்பவே நான் நினச்சேன் அவளுக்கு ஒரு பத்து வயசு ஆகிறப்போ பத்து கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னாக்கா எனக்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்கறது, சர்ப்ரைஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இந்த கிஃப்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பேட்டு மாதிரி இருக்கு இல்லையா, இதை ஒரு ரெண்டு பேர் இந்த பக்கம் இந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு அந்த ரவுண்டாக இருக்கிறதுக்குள்ளே அந்த நட்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை போட்டு டைட் பண்ணிட்டாக்கா அதில் பால் வச்சு நம்ம அடிக்கலாம். விளையாடுறதுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருந்தது. ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக நின்று நம்ம அந்த பாலை வந்து அடிக்கணும். அது இந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு போயிட்டு வரும். அதுக்கப்புறம் இன்னொரு கிஃப்ட்டு பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு இந்த கிஃப்ட்டு பற்றி வரலாம். நான் வந்து இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு வீடியோ புத்தக கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து நான் சொல்லியிருப்பேன், நம்ம குழந்தைங்களோட பிறந்த நாளுக்கு ஒரு புக்கு கிஃப்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து எங்கள் பாப்பா ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்ததுலேருந்து வருஷத்துக்கு ஒரு கிஃப்டாக புக்கு கொடுப்போம். அது தமிழாகவும் இருக்கும், இல்லை இந்த மாதிரி இங்கிலீஷ் புக்காகவும் இருக்கும். எடுத்ததுமே புக்கு படிக்க மாட்டாங்க. ஆனால் நாம் படித்து அவங்களுக்கு கதை சொல்ல ஆரம்பித்தோன்னாக்கா அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் ஃபஸ்ட்டு கையில் புக் எடுத்தால் தான் நம்ம பசங்களும் புக் எடுப்பாங்க. அதை நாம் எப்போவுமே மறக்கக்கூடாது. புத்தக கண்காட்சி பற்றின வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்காம இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். நான் எதுக்காக இதை சொல்கிறேனாக்கா, நல்ல விஷயம் யாருமே அதிகம் பார்க்கறதில்ல. அதில் வந்து நல்லாவே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த வீடியோ கொஞ்சம் எல்லாருமே பாருங்கள். இந்த கிஃப்ட் வந்து கவு பொம்மை போட்ட பேக் பேக்கு. ஆனால் இந்த கிஃப்ட்டு வந்து எங்கள் தம்பி பையன் எனக்கு வேணும் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டாங்க.
பாப்பாவுக்கு அவங்க அப்பா கொடுத்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் இது. பேனா, லெட்டு அது மாதிரி ஒரு கிஃப்டாகவும், நான் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி ஸ்கெட்சு, க்ரையான்ஸு, மார்க்கரு, பெயிண்டிங்கு இது மாதிரி ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா எங்கள் பாப்பா ரொம்ப ஹாப்பி ஆகிடுவா அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதில் பாருங்கள், அவங்க அப்பா வாங்கி கொடுத்த கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கரு, ஸ்கெட்சு, அதுக்கப்புறம் பேனா மாதிரியே இருக்கிற பெயிண்டிங். ரொம்பவே நல்லா இருந்தது இந்த கிஃப்டெல்லாம். பத்து வயசில் பத்து கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ வந்து கண்டிப்பாக எனக்கே தெரியாது இதை ஒரு வீடியோவாக நம்ம எடுப்போம், நாமளும் ஒரு யூடியூபராக இருப்போம் அப்படின்னு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா பத்து வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் அப்படிங்கிற ஒன்று இல்லை. ஓ இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமாக தான் எனக்கு தெரிஞ்சு யூடியூப் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருந்தாலும் கூட அந்த அளவுக்கு எனக்கே யூடியூப் பற்றி தெரியாது. அதனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எங்கள் பாப்பாவுக்கான சந்தோஷத்துக்கு நாங்கள் கொடுத்த கிஃப்ட்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு என்ன கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவும் இதில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் யோசிக்க வரும் அப்படிங்கிறதுனால தான் இதை வீடியோவாகவும் நான் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த ஜிகுனா மாதிரி இருந்துச்சு ஒரு லெட்டு, அந்த லெட்டில் வந்து நான் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Kitchen Claps அப்படின்ட்டு எழுதி எனக்கு காமிச்சா. நம்ம வீடியோவில் நீங்கள் அதிகம் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ முடிக்கிறப்ப நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்லாம் எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன். நான் ஏன் அப்படி சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிடிச்சிருந்தா நீங்களாவே பண்ண போகிறீங்க. அதனால நான் அதை வந்து எப்போவுமே எந்த வீடியோ லாஸ்ட்லேயும் நான் சொன்னதில்லை. இப்போ வந்து இந்த கிஃப்டெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த உண்டியல், ஸ்கிப்பிங்கு, ம பல்லாங்குழி, கேமரா இது மாதிரி எல்லாம் பார்த்துருப்பீங்க. மொத்தம் வந்து பத்து கிஃப்ட்டு. ஆனால் இதில் ஒம்பது தான் இருக்குது. இப்போ நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் பத்தாவது கிஃப்ட்டு.
இந்த
கிஃப்ட்டு ஏன் கொஞ்சம் நேரம் கழித்து கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நடுவில் வந்து அவளுக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. அதனால் மூஞ்ச தூக்கிட்டு போயிட்டா. சமாதானப்படுத்தி திரும்ப உட்கார வச்சு இந்த பத்தாவது கிஃப்ட்டு கொடுத்தேன் நான். இந்த பத்தாவது கிஃப்ட்டு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே மனசுக்கு நெருக்கமான ஒரு கிஃப்டாக மாறிடுச்சு. அப்படி என்ன கிஃப்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, புது வீடு கட்டுறப்போ பாலக்கால் பூஜை பண்ணியிருந்தோம். அந்த பாலக்கால் பூஜை பண்ணுறப்போ எங்கள் பாப்பா வந்து அந்த பாலை மரம் குச்சி மாதிரி நட்டிருப்போம் இல்லையா, அதுக்கு அந்த பால் விடுறப்போ எடுத்த ஃபோட்டோவை நான் அவளுக்கு கிஃப்டாக கொடுத்துருந்தேன். இது அப்பா அம்மாலேருந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பேக்கு நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் ஹரி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் அப்படின்ட்டு, அந்த பேக்கு இந்த நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு அவள் வந்து இவனுக்கு கிஃப்டாக கொடுக்கவும் அவங்க பாட்டிக்கிட்ட கொடுத்து அதை மாட்டிக்கிட்டான்.
மாட்டிட்டு நான் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப காமெடியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அப்புறம் காலையில் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு கிஃப்டெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா ஈவினிங் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே தான் நாங்கள் கேக்கு கட் பண்ணோம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறப்போ யார் யார் எங்கள் பாப்பாவுக்கு விஷ் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபைனலாக பார்த்தீங்கன்னாக்கா ஹரி அவங்க அம்மா கூட ஷாப்பிங் போயிட்டு ரிஷாவுக்கு பிடிச்ச ஹேர் கிளிப்பு, பேண்டு, லிப்ஸ்டிக்கு இதெல்லாம் கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். திரும்பவும் நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.